MohanG கைது ஏன்? மனைவி தெரிவித்த தகவல் அனைத்தும் வெளியில் வந்தது. பிரபல தமிழ் திரைப்பட இயக்குனர் MohanG இவர் பெண்களுக்கு எதிரான கொடுமைகளையும் நாடக காதல்களையும் விமர்சித்து படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த நிலையில் இன்று MohanGயை அதிரடியாக காவல்துறை கைது செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சில நாட்களாக திருமலை thirupathi தேவஸ்தானம் லட்டு விவகாரம் உலகளவில் பேசு பொருளாக உருவானது. thirupathi பிரசாதத்தில் மாமிச கொழுப்புகள் கலந்திருப்பதாக வெளியான தகவலை அடுத்து பெருமளவில் கண்டனத்திற்கு உள்ளானது. இது தொடர்பாக அரசியல்வாதிகள் குரல் எழுப்பி வந்த நிலையில் இயக்குனர் MohanG மட்டுமே முதல் ஆளாக இது குறித்து இந்துக்கள் என்றால் இளிச்சவாயர்களா என கேள்வியை முன்வைத்தார். இந்துக்கள் கோவில் என்பதால் பெருசாக ஊடகங்களும் பிரபலங்களும் கண்டுகொள்ளவில்லை. இதுவே வேறு ஒரு மதம் சார்ந்த இடங்களில் இதுபோல் நிலைமை ஏற்பட்டால் நிச்சயம் ஊடகமும் பலரும் பொங்கி எழுந்திருப்பார்கள். இந்துக்கள் என்பதால் இளிச்சவாயர்களா என கூறியிருக்கிறார். மேலும் MohanG தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் பேசிய வீடியோ ஒன்று கடந்த சில தினங்களுக்கு முன்பு சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. அதில் நமக்கு தெரிந்த கோயில் ஒன்றில் பிரசாதமாக வழங்கப்படும் பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மாத்திரைகள் கலந்து பக்தர்களுக்கு வழங்கப்படுவதாகத்தான் செவி வழியாக வந்த செய்தியாக கேள்விப்பட்டேன் என பேசியிருந்தார். இந்த நிலையில் இயக்குனர் MohanG Chennai Kasimedu இல்லத்தில் வைத்து போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பழனி பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மருந்து கலப்பதாக MohanG பேட்டியளித்தது தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் எதற்காக கைது என்பதை காவல்துறை தரப்பில் இருந்து அவரது குடும்பத்திற்கு விளக்கம் கொடுக்கவில்லை என்பது உறுதியாகியுள்ளது. கைது செய்து கடலூர் சிறைக்கு அழைத்து செல்வதாகவும் அவர் மீது இன்னும் பல வழக்குகள் பதியப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக தமிழக பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் வெளியிட்டிருக்கும் சமூக வலைதள பதிவில் சினிமா இயக்குனர் MohanG சற்று முன் தமிழக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். என்ன காரணம், எந்த வழக்கு என்று எந்த முறைப்படியான தகவலும் குடும்பத்தினருக்கு கூறப்படவில்லை. இது உச்சநீதிமன்ற ஆணைக்கு எதிரானது. அவர் எங்கு வைக்கப்பட்டுள்ளார் என்ற தகவலும் இல்லை. திமுகவினுடைய ஆட்சி அமைந்ததில் இருந்து எதிர்கருத்து பேசுபவர்கள் சட்டத்திற்கு புறம்பான முறையில் கைது செய்யப்படுவது வாடிக்கையாகிவிட்டது. கஞ்சா, கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த முடியாத திராவிட மாடலின் காவல்துறை இது போன்ற ஒடுக்குமுறைகளை மட்டும் சரியாக செய்கிறது என குறிப்பிட்டுள்ளார். MohanG கைது எதிர்த்து பலரும் இணையத்தில் ஆதரவு கொடுத்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.